ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ நெல் நடவு நடுறதுக்கு முன்னாடி நிலத்துல தண்ணி பாய்ச்சிட்டு நல்லா சேறு வந்து ஆழ உழணும். இந்த மாதிரி வண்டி வச்சு இல்லை சேடை வண்டியும் சின்ன வண்டி வச்சியும் உழலாம். உழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரம்பு பலவை வச்சு பெரம்பு அடிக்கணும். அது வந்து எதுக்குன்னா எல்லா இடமும் சமநிலையாகவும் அதுக்காக சமமாக இருக்கும். ரொம்ப இடத்துல அதிகமாக சேறு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதுக்காக பெரம்பு அடிப்போம் நடவு நடுறதுக்கு முன்னாடி. இந்த மாதிரி மாடு வச்சு பலகையை குறுக்கில் வச்சு இந்த மாதிரி நடணும். அதுக்கப்புறம் நடவு நட்டதுக்கப்புறம் நாற்று பாருங்கள், நடவு நடுறது நாற்று இருக்கும். ஆள் வச்சு இந்த நாற்றெல்லாம் நாற்று எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி ஆள் வச்சு நாற்றுலாம் எடுத்து அவங்க முடி போட்டு வைப்பாங்க. கலசம் மாதிரி ரெடி பண்ணி வைப்பாங்க. இங்கே பாருங்கள், அதை எடுக்கிறாங்க பாருங்கள். அது எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வயலில் இந்த மாதிரி களைச்சி வைக்கணும். களைச்சி வச்சாதான் நடவு நடுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் நடவு களைச்சி வைப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் நடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே அவங்க பட்டம் பிடிச்சி அதுக்கப்புறம் நடுவாங்க. இந்த மாதிரி நட்டு கொஞ்ச நாள் ஆன உடனே ஃபஸ்ட்டு களை எடுக்கணும். ஃபஸ்ட்டு களை எடுத்திங்கன்னா பாருங்கள், அதில் இருக்கிற பில்லு சேற்றை கலக்கி விடணும். ஒரு சில வாட்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு களையில் நிறையா பில்லு இருக்கும், அதெல்லாம் எடுக்கணும். இந்த மாதிரி ஆள் வச்சு ஃபுல்லாக சேற்றை கலக்கி விட்டுட்டோம்னா நெல் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப இதுவும் இல்லாமல் நல்லா வளரும். அதுக்காக தான் சேற்றை கலக்கி விட்றது. கலக்கி விட்டு தீனி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது வாட்டியும் பில்லு அதிகம் இங்கே பாருங்கள் களைச்சி விட்றாங்க பாருங்கள், அந்த பாசியெல்லாம் கலக்கி விடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் மேலே உரம் போடணும். உரம் போட்டு உணர விடணும். உணர விட்டதுக்கப்புறம் உரம் போடணும். அதுக்கப்புறம் பூச்சியெல்லாம் அதிகமாக பூச்சி இருந்ததுன்னா அதுக்காக மருந்து அடிக்கிறோம்.
மருந்து பாருங்கள், மருந்து அடிச்சுட்டு கதிர் வர டைமில் மருந்து அடிச்சிருக்கோம். ஏன்னா நல்லா கதிர் வரணும் அப்படின்றதுக்காக, பால் அப்போ தான் நல்லா ஏறும், நெல்மணிகள்லாம் நல்லாயிருக்குன்றதுக்காக, பூச்சிலாம் அப்போ தான் இருக்காது. அதனால் மருந்து அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்மணிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பால் ஏறி போயிருக்கும், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், முத்து முத்தாக நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி ஆனதும் கொஞ்ச நாள் சென்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் வச்சியும் அறுத்துக்கலாம். எங்களுக்கு கையில் அறுக்க ஆள் வரலன்றதுனால நாங்கள் மிஷின் வச்சு அறுக்கிறோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மிஷின் வச்சு அறுக்கும்போது கொஞ்சம் சேராக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள் நிறைய நெல் கீழே சிந்து தான் மிஷின் அறுக்குது பாருங்கள். வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போய் மூட்டை பிடிப்போம். இந்த வாட்டி நல்ல விளைச்சல் தான், நல்ல மகசூல் கிடச்சிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.